ஓடுறான் பாருங்க ஓட்டம் ஒரு வழக்கு தான் ஐயா புஷி ஆனந்தம் ஆதவ அர்ஜுன் ஓடுற ஓட்டத்தை ஒலிம்பிக்கில் ஓடி இருந்தாங்கன்னா இந்தியாவுக்கு தங்கம் இந்தியாவுக்கு தங்கம் அந்த ஓட்டம் பெரும் ஓட்டம் கரூர் நிகழ்ச்சி பார்க்கிறோம் கொடுந்துயரம் அதனை உளவுத்துறை ஐயா கூடுதல் டிஜிபி சொல்கிறார் டேவிட் ஆசீர்வாதம் நாங்கள் பத்தாயிரம் பேர் வருவார் என்று எதிர்பார்த்தோம் அதனால ஐநூறு பேர் நிறுத்தினோம் உங்களுக்கு தெரியும் அவன் தொடர்ச்சியாக எல்லா கூட்டத்தில் நாற்பது பேர் ஐம்பது பேர் நாலு பேர் ஐந்து பேர் கொண்டு இருக்கிறார்கள் உங்கள் உளவுத்துறை தோல்வியின் காரணம் தான் கரூர் மரணம் தன் தொண்டர்களை இறந்து விட்டார்கள் அந்த நிகழ்ச்சியை கேட்கிறார் பார்க்கிறார் வாய்மூடி மவுனியாக கடற்கரான் ஒரு தலைவன் அவனா தலைவன் தமிழ்ச் சமூகம் சினிமாவின் மாயிலிருந்து விடுபடவில்லை அன்பான உறவுகளை இவர்களுக்கு நமக்கான விடுதலை இல்லை விடியல் இல்லை வகுப்பறை தீர்மானிப்பது வகுப்பறை தீர்மானிக்குது என்பார்கள் அப்படி வகுப்பறைகளை தீர்மானித்த பெருந்தலைவன் கிங் மேக்கர் ஐயா காமராசுவின் பெரும் நினைவை போற்றி நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் வந்திருக்கக்கூடிய உறவுகளுக்கும் நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்களின் சூழலில் பேராசிரியர் அண்ணன் செந்தமல் சீமான் உள்ளிட்டோர்கள் அத்தனை பேருக்கும் மாலை வணக்கம் காமராசு என்ற ஒரு பெருந்தலைவன் கையில் ஆட்சி அதிகாரம் இல்லை என்றால் இன்று கல்வி நமக்கு இல்லை ஏறக்குறைய மூடப்பட்ட பள்ளிகள் நாலாயிரம் புதிதாக தொடர்ந்த பள்ளிகள் பனிரெண்டாயிரம் பதினாறாயிரம் பள்ளிகளை திறந்து இந்த பாவப்பட்ட மக்களுக்கு ஆகச் சிறந்த கல்வியை அவன் போதித்தான் ஆனால் இன்று பார்க்கும் பொழுது இன்று தமிழ்நாட்டில் உள்ள சூழலை பார்க்கும்போது மாணவர்களும் இளைஞர்களும் எதை நோக்கி போகிறாய் என்று பார்க்கும்போது இன்னும் ஐயா காமராசின் தேவை இங்கே இருந்து கொண்டு தான் இருக்கிறது ஐயா காமராசை பற்றி கவிஞர் கண்ணதாசு சொல்லுவான் பாண்டி நாட்டு சீமையிலே ஒரு பச்சை குழந்தை அழுததடி அது பாலுக்காக அளவில்லை பள்ளிக்கூடத்துக்காக அழுதடி படிப்புக்காக அழுததடி ஆடு மேய்க்கும் சிறவனை கண்டு மனம் பதைத்ததடி வருங்கால பிள்ளைகள் தற்குரியாக வாழ்வார்கள் என்றதடி அப்படி தற்கூறி இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்குத்தான் பெருந்தலைவர் காமராசு இருந்தார் பெருந்துயரம் அவர் அகற்றப்பட்ட நாள் தான் தமிழ்நாட்டின் இருள் சூழ்ந்த நாள் தமிழர்கள் இளிரே மூலக்கூடிய ஒரு நாளை உருவாக்கியது என்று அவரை நீங்கள் தோற்கடித்தமோ என்று நாம் அவர்களை தோற்கடித்தமோ அன்று விழுந்தது இந்த தமிழினம் இன்று வரையளவில்லை ஒன்று ரெண்டு அணைகள் அல்ல நீரின்றி அமையாது உலகு என்றான் வள்ளுவன் அதை ஏற்று நடந்தார் ஐயா பெருந்தனர் காமராஜ் ஏறக்குறைய சிறியதும் பெரியதுமே பதினேழு அணைகள் இங்கே கட்டினார் ஆலியாறு சோழையாறு திருமூர்த்தி மணிமுத்தாறு கோமகி கிருஷ்ணகிரியான கீழ்பவானி குந்தா இப்படி ஏறக்குரிய பதினேழு அணைகள் ஆனால் அந்த திராவிட நாய்கள் அணைகள் கட்டவில்லை மாறாக இணைகளை கட்டி கொண்டு இருந்தார்கள் இணைகளையும் துணைகளையும் தான் அந்த திராவிட பதர்கள் கட்டினார்கள் இவர்களை ஒழிக்க வேண்டும் ஏறக்குறி ஏறக்குறி திராவிடத்தை கொண்டு புதைத்து அதில் ஒரு கள்ளி செடியை வைத்து நட்டு கொண்டு இருக்கும் பொழுது ஒரு தற்குறி வந்து விழுகிறான் இங்கே தமிழ்நாட்டின் தற்கூறியின் தலைநகரம் பனையூர் என்கிறார்கள் பனையூர் என்கிறார்கள் எந்த அரசியல் புரிதல் இருக்கு கரூர் நிகழ்ச்சியை பார்க்குறோம் கொட்டும் துயரம் அதில் உளவுத்துறை ஐயா கூடுதல் டிஜிபிஎஸ் சொல்லுகிறார் டேவிட் ஆசிர்வாதம் நாங்களும் பத்தாயிரம் பேர் வரோம் டே பேர் பார்த்தோம் ஆதினால ஐநூறு பேர் நிறுத்தினோம் ஏன்டா இளவு உங்களுக்கு தெரியும்தானே அவன் தொடர்ச்சான் எல்லா கூட்டுத்துறையும் நாற்பது பேர் ஐம்பது பேர் நாலு பேர் ஐந்து பேர் மயக்கமளிக்கு ஆளு இறந்து கொண்டு இருக்கிறார்கள் எங்கெங்க உளவுத்துறை உங்கள் உளவுத்துறை தோல்வியின் காரணம் தான் கரூர் மரணம் தன் தொண்டர்களை இறந்து விட்டார்கள் அந்த நிகழ்ச்சியை கேட்கிறார் பார்க்கிறார் வாய்மூடி மவுனியாக கடற்கரான் ஒரு தலைவன் அவனா தலைவன் தமிழ்ச் சமூக சினிமாவின் மாயிலிருந்து விடுபடவில்லை உறவுகளை இவர்களுக்கு நமக்கான விடுதலை இல்லை விடுதல் இல்லை தற்கூரி பாருங்களேன் பாருங்களேன் என்ன பேசுகிறேன்னு தெரியல எந்த கொள்கை இல்லை தத்துவம் இல்லை எந்த கோட்பாடும் ஒரு திரை கவரிச்சு போதும் தமிழ்நாட்டு ஆளணுமா தமிழ்நாட்டு ஆளணுமா திரை கவர்ச்சு போதும் எந்த ஒழுங்கும் நடிகர்கள் இருக்கிறார்கள் எல்லா நடிகர்களுக்கும் ஒரு கோரிக்கை இந்த மேடையின் கல்வி கண் திறந்த காமராசன் நினைவை இருந்து உங்களுக்கான ஒரு கோரிக்கை மரியாதைக்குரிய சிவகார்த்தியன் அவர்களே சேதுபதி அவர்களே விஜய் அஜித் அவர்களே ஐயா ரஜினிகாந்த் மருமகன் ஐயா அவர் பேர் என்ன தனுஷ் அவர்களே ஐயா டீராஜர்மன் சிம்பு அவர்களே இனியாவது உங்களை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளை செறிமிக்க பிள்ளைகளாக ஆளுமலமில்ல பிள்ளைகளாக நீங்கள் மாற்றுங்கள் தற்கொறியாக வந்து நிற்கிறான் வாரம் தற்றோம் தூக்குறோம் இதை தான் பேசுகிறான் தாவை கரம் புறம் தூக்குறோம் ஓட ஓடவுட்றோம் பறக்க விட்றோம் இதைத்தான் பேசுகிறான் அந்த நாலு வார்த்தையை தாண்டி ஒன்றுமே இல்லை தற்குரிகள் சாம்ராஜ்யம் இந்த சமூகத்தில் அகற்றப்பட வேண்டிய விச செடிகள் அதை அதை அகற்றாமல் இங்கே ஒன்றும் கிடையாது எவ்வளோ பெரிய பாருங்கள் கொண்டு போய் நீங்கள் அப்படியே அத்தனை லட்சம் பேரையும் சாவுனா சாவாம் போல் இருக்குது இந்த மந்த கூட்டை இந்த மந்த கூட்டம் விடுதலை பெற வேண்டும் இந்த மந்த கூட்டம் சிந்திக்க வேண்டும் இத்தனாயிரம் பள்ளிக்கூடை திறந்தான் காமராசர் அந்த காமராசரை நாடார் சங்க தலைவர் ஆக்கி வச்சிருக்க சொத்தை நாடார் சொந்ததனை நாடார் பெற்ற அன்னைதனை நாடார் புகழு நாடார் ஆசைதனை நாடார் நாடொன்றை நாடிய நாடார் காமராசரை நீ நாடார் என்றால் குமாயின நாடார் தான்டா நானும் நாடார் தான் என்ன நீ சுருக்கிற எங்களை எல்லா தமிழ் முன்னெத்தியர்களையும் சாதி கூட்டுக்குள்ள வச்சுட்டேன் வச்சுட்ட அடையாளம் தெரியாத நீ உதிரிகளை மாத்தி வச்சிட்ட இதெல்லாம் உடச்சி தகர்த்து ஒரு கோட்டுக்குள்ளே கொண்டு வந்தவன் தாண்டா அண்ணன் சீமான் செந்தமிழன் சீமான் தாண்டா வேறு யாரு இருக்கா இது அரசியல் மேடை அல்ல ஒரு மாலை நேர ஒரு மாலை நேர வகுப்பு இங்க சைக்காலஜியல் கிளாஸ் எடுப்பான் அண்ணன் சீமான் எக்காலஜியல் கிளாஸ் எடுப்பான் எக்கனாமிக் எடுப்பான் எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் கீழே வாழ்ந்து கொண்டிருக்க பிள்ளைகள் நாங்கள் நாங்கள் படித்து கொண்டிருக்கிறோம் அன்பான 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 உறவுகளே வகுப்பறை கல்வி என்பது வயிற்றுக்கல்வி பிழைப்புக்கான கல்வி வகுப்பறை கடந்து கற்கும் கற்கும்படி வாழ்க்கைக்கான கல்வி ஒரு கல்வியில் நீங்கள் வாழலாம் மறுகளில் வளரலாம் என்ற இரண்டு கல்வியும் போதிக்கக்கூடிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி ஐயா வேற நம்ம இந்த நாட்டின் சட்டமேத புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருக்கு பிஹெச்டி கைடு அவர் பேர் ஜான் டு பேராசிரியர் ஜான் டூயின்னு சொல்லிட்டு அவனே அறுபத்தி நாலாயிரம் புத்தகத்தை படித்த மாமேத அவனோட பிஹெச்டி கைடு அவர் சொல்கிறாரு இஃப் யுவர் எஜுகேஷன் டஸ் நாட் டீச் யூ டு ரெசிஸ்ட் இன்ஜஸ்டிஸ் அநீதிகளுக்கு எதிராக முழங்கக்கூடிய ஒன்றை கற்றுத்தராவிட்டால் இட் ஹஸ் ஃபெயில்டு அந்த கல்வி தோற்றுவிட்ட கல்வி என்கிறார்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த திராவிட இந்த திராவிட பதர்களை உருவாக்கிய கல்வி முறையில் படித்த பிள்ளைகள் தான் தற்கொலைகளாக விஜய் பின்னாடி ஓடுறான் ஸ்பார்ல ஏறுறான் கொடி கம்பரத்துல ஏறுறான் மரத்துல ஏறுறான் மட்டையில ஏறுறான் கீத்தில் ஏறுறான் விளக்கமார் குச்சியில் ஒருத்தன் ஏறுறான் இந்த அளவுக்கு அறிவு இருக்கு பாரு விளக்கமார் குச்சியில் ஏறுறான் இப்படி இந்த சமூகத்தை அப்புறப்படுத்தி ஒரு தூய அரசியலை கட்டி எழுப்ப வேண்டும் என்றால் நாம் தமிழராக ஒன்றிணைந்து அரசியல் பசியோடு நிற்கிற பிள்ளைகள் எங்களுக்கான அதிகாரத்தை நீட்டா அனைத்து நாங்கள் சரி செய்கிறோம் என்கிறோம் அதிகார பசி தேவைப்படுகிறீங்க இந்த பதிர்களை திராவிட இந்த என்ன நடிப்பு பாருங்க அதில் ரொம்ப சில்ட்றத்தனமாக இல்லை எங்களுக்கு திமுக காயிருக்க திமுக கூட நம்ம ஊரை போட்டு அடிக்கலாம் எப்போ வேணாலும் அடிக்கலாம் அடிக்க வேண்டிய ஆளு இந்த தற்கொலை தலைநகரம் பனையூர் பங்களா அதிபதி தான் இவர் தான் ஓடுறான் பாருங்க ஓட்டம் ஒரு வழக்கு தான் ஐயா புஷ்ஷியானந்தான் ஆதவ அர்ஜுனும் ஓடுற ஓட்டுறதை ஒலிம்பிக்கில் ஓடி இருந்தாங்கன்னா இந்தியாவுக்கு தங்கம் இந்தியாவுக்கு தங்கம் அந்த ஓட்டம் பெரும் ஓட்டம் என்ன நீ எத்தனை நீ சந்திப்ப நாம் தமிழர் கட்சியில் உள்ள ஒருத்தனும் சரி வேற எந்த கட்சியில் உள்ள ஆயிரம் பேரும் சரிடா காரணம் இது புலி இது புலி தன்னை தனித்து உணரக்கூடிய தனித்து தத்துவத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு புலி தத்துவம் தடமராமணிக்கிற ஒரு கட்சி தத்துவத்தின்பால் நடக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளையா சீமான உருவாக்கி வச்சிருக்காரு கண்ணியமாக பேசுகிறதுக்கு கௌரவமாக பேசுகிறதுக்கு மேன்மையாக பேசுகிறதுக்கு இந்த சமுதாயம் மேம்படும் என்பதற்கு பேசுவதற்காகத்தான் இந்த அரசியல் பயணத்தை அண்ணன் செந்தமன் சீமான் தொடங்கிறார் அவர் போகாத கட்சியில் அவர் பார்க்காத கட்சி இல்லை அவர் பேசாத பேச்சு இல்லை இறுதியாக அவர் தான் நினைத்தார் இங்கே ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்றால் சாதி சமூகமாக பிளந்து கிடக்கூடிய தமிழ் சமூகத்தை பிணைக்கிற ஒரு கருவியாகத்தான் அண்ணன் சீமான் நாம் தமிழர் என்ற ஒரு அடைச்சொல்லை இங்கே ஏற்படுத்தி உருவாக்கினார் இன்னைக்கு பெருந்தலைவர் புகழை யார் பாடுறா நீ பெருந்தள புகழ நீங்கள் வச்சு பெருந்தளர் காமராஜ் எங்களோட கொள்கை தலைவர் நீ சொல்றிய நீ எத்தனை பேர் நான் இன்னைக்கு விஜய் கட்சிக்காரன் டிவிக்காக இருந்த டிவிக்கே வந்த எத்தனை பேர் இன்னைக்கு அவருக்கு புகழ் வணக்கம் செத்துன செத்து போன ஒன்னோட நாற்பத்தோரு பேருக்கு எத்தனை பேர் டிவிக்கே கொடியா பார்த்து நீ அஞ்சலி செலுத்தின ஒரு புள்ள நாம் தமிழர் ஒருத்தன் மரணிச்சாலும் ராணுவங்கூட மரியாதை செஞ்சு அடக்கம் பண்ணுற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி எங்கே நாங்கள் போனோம் கரூருக்கு ஒரு பயம் வரல ஒன்றியச் செயலாளர் நகரச் செயலாளர் மாவட்ட செயலாளர் மாநில புறம் எல்லா பேரும் கேல செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போயிட்டான் ஒருத்தர் இல்லை ஒருத்தர் நாங்கள் தான் போய் நின்ட்டோம் இந்த அண்ணன் சீமானம் தம்பிமார்களும் தங்கை மார்களும் தான் நின்றுட்டோம் வேற யாரும் இல்லை கேள்வி கேட்குறாங்களாமா லாஜிக்காக கேட்குறாங்களாமா இங்கே எத்தனை எத்தனை பேரோட அடிக்கிறது ஒவ்வொரு ஓட்டையாக அடைக்க அடைக்க ஒன்று ஒன்றா ஒவ்வொரு பொந்துலையும் வந்துக்கிட்டு இருக்கு அத்தனையும் அடித்து உடைக்கி அத்தனை ஓட்டைகளும் அடைத்து தமிழ் தேசிய அரசியலை வென்றடிக்கக்கூடிய தேவை இருக்கா அன்பான உறவுகளை இதற்கெல்லாம் ஒரே வாய்ப்பு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் சீமான் கையில் ஆட்சி அதிகாரத்தை கொடுங்கள் அத்தனையும் சரியாகிவிடும் அத்தனையும் சரியாகிவிடும் என்று கூறி விடுபெறுகிறேன் பெருந்தலைவர் காமராசுக்கு வனத்தை செலுத்தி தமிழ் தாய் வாழ்க தலைவன் பிரபாகரன் வாழ்க நன்றி வணக்கம் நாம் தமிழர் நிகழ்ச்சி